அதிமுக நிலைப்பாடை பற்றி தலைமுறை பேசணும் எனக்கு கொடுத்த வேலையை சரியா செஞ்சிருக்க அடுத்து பத்திரிகை சந்திப்பு கருது தனவு சொன்னா நீ கேட்கற கேளு என்பதை சொல்ல முடியும்

அவங்களுக்கு பதில் சொல்றது நானும் இல்லை தலைவர்களுக்கு எங்களுக்கு ஒரே நிலைப்பாடு இருநூறுக்கு இருநூறுங்கிறது வந்து இருநூத்தி ஒன்பது நாள் ஜெயிக்குங்கிறது வந்து நம்பிக்கை இருக்குது இருந்தாலும் சட்ட சட்டமன்ற வளாகத்துல கேள்வி ஏகிறதுக்கு சில கட்சிகள் வேணுமென்ற அதுதான் விட்டு வைக்கிறோம் டப்பா எல்லா அசிவத்தையும் இருக்கிறாங்க அண்ணாமலைக்கு மேல சக்தி இருக்குதா அண்ணாமலைனால மிகப்பெரிய பெரிய பின்பம் இந்த அரசினுடைய அமைச்சராக இருவாரு வந்து வந்து செய்வாருங்கிற பின்பத்தை உருவாக்குனாங்க அந்த அண்ணாமலையில ஒண்ணு செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் முடிவெடுத்ததுனாலதான் ஏழை நடுத்தர மக்கள் தாழ்த்தப்பட்டு மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக ஸ்டாலின் தான் மரபேடும் என்பதை தெளிவாக இருக்காங்க வந்து அண்ணாமலை துவக்கடிச்சு வரலாற்றுப்படுத்தி கடந்த காலம் நடந்த கூட ரெவ்வேறு மரபு இருந்தார் அண்ணாமலையிலே வாய்ப்பு துவக்கடிக்குன்னா அப்புறம் முடிவு எதிர்காலம் தான் முடிவு உண்டு வருகின்ற காலம் ஆட்சி ஆட்சி முறை அழகுமுறை மக்களும் செய்யக்கூடிய விளைபாடு இன்றைக்கு கல்விக்கு செய்யக்கூடிய முக்கியத்துவத்தும் அடுத்து உண்டான முக்கியத்துவத்தும் அடுத்து ஒன்றிய பிரிவு ஏழை புறங்க அதே படிக்க போறாங்க நகர்ப்புறம் கூட வந்து கம்மி ஒன்றாம் ஊப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் கூறாம ஒன்றியங்கள் அதிகமா இருக்காங்க அந்த தாய்மார்கள் கூற வந்து அந்த குழந்தை கால உணவகம் சாப்பிடணும் செய்திகள் மன மகிழ்ச்சியா இருக்காங்க நீங்க உள்ள போய் பார்த்தா தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஒவ்வொரு சமுதாய மக்களை போய் நீங்க சந்திச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு தெரியும் அது கடந்த காலம் முடிஞ்சிருச்சு அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியில பாகுபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையில் புறந்தள்ளி விட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து நீ கோவை மக்கள் மத்தியில் அவர் வரவேற்புக்கு வரும்போது பல்லாயிரக்கணக்கில் புரிகின்ற வரவேற்க காட்சியை பார்க்கின்றார் ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கு ஒரு காலகட்டங்கள்ல அது அரசியலில் வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும் ஆனால் வெளியே சொல்ல முடியாது அதே நேரத்தில் அன்றைக்கு ஒரு வித நிலைக்காக மறந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்கிறார் அனைத்து நிகழ்வு செய்கிறாரு பாகுபாடு பார்க்கலை மாற்றாந்த மனப்பாட்டம் நடக்கல இன்னும் சொல்ல போனா ஏற்ற தொண்டர்களை காட்டலும் பொதுமக்கள் வந்து அதிகமாக செய்கிறார் அதனால வந்து அன்னைக்கே பேரை சொல்ற எதையும் தாக்கம் இதையும் வேணும்னு திமுக நிறையா இருக்குது எவ்வளவு அனுப்ப வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் ஆனால் இந்த முறை கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க திமுக கைப்பற்றும்

சிறைச்சாலை தள்ளி வந்தவரை ஏற்றப்பட்டு போனவர்தான் வெளிவந்தது தமிழக அரசு விஜய்க்கு நண்பர் விஜய்க்கு தெரிய எந்த கோணத்தேக்குறேன்னு எந்த கோணம் இல்லை எல்லா கோணம் ஒரே கோணம்தான் வேற மாதிரி எல்லா கோணம் ஒரே கோணம் தான் இல்லை

இருக்க மக்கள் வந்து அதான் பல சட்டமன்ற தொகுதி வந்துடுறாங்க பல சட்டமன்ற தொகுதிக்கு போறது இல்லை எதுல வந்து பல சட்டமன்ற தொகுதிக்கேக்கும் போது நான் நகரத்தின் மையப்பகுதிகளில் வேணும்னு கேட்டிருந்தோம் நகரத்தின் மையப்பகுதியில் வந்து இங்கே அனுமதி கொடுத்து நாளைக்கு போய் போச்சு போகணும் மக்கள் நலன் சார்ந்து தான் அது ஒவ்வொரு கோயில் இருக்கு இங்கிருந்து மாஸ்கோ வந்து அவங்க வரவண்ணு இங்கிருந்து வந்து நல்லவர்கள் வரவொன்னு இதெல்லாம் உள்ளடக்கி நக நகர பகுதியில் மக்கள் நலன் கருதி ஒரு முடிவு அது ஒரு எடுத்திருக்குனிதன் உடம்பு வாசுதான் ஒன்பது ஓட்டையும் ஒழுக்கமா வேண செஞ்சுன்னா கம்பீரமா இருப்பான் ஒண்ணு அடைச்சுதான் ஓடுறோம் ஒரு வாசி போய் செய்ய ஓடுறோம் அழைச்சிட்டா போறமில்ல முழுமைய மோசம் அந்த ஓட்டை அடைச்சிருச்சா போற முடியல ஒன்பது ஓட்டு இருக்குது அந்த ஒன்பது ஓட்டையும் சரியா நான் வைத்தியம் பார்க்க போக முடியுது இல்லை மக்கள் வந்து சந்திக்கிறது ஆனா வந்து மக்கள் வந்து தொகுதியுடைய சந்திக்கிறதுக்கு ஒரு சென்றான இது பகுதியே செஞ்சது இல்லை எதிர்காலத்தில் இந்த இயக்கம் இந்த கட்சி அமைப்பு மக்களுக்கு யாரு வேணாலும் எம்எல்ஏ வருல வருகின்ற பொழுது எளிதா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அந்த இன்னொரு இப்போ செய்யணும் ஒரு நூறு இடங்கள் தொகுதி வந்துடுது

கடந்த முறை இருக்கும்போது நான் தான் கொடுத்த பத்திரிக்கிற இந்த முறை காத்திருக்கிற வேண்டாம் சொல்லுங்க வேற வேற போதை மாத்திரல அது அரசு முடிவு செய்யும் நேரத்தில் ஒரே அறிவு அது நேரத்தில் ஒரே சூழ்நிலை அது ஒரு அரசு அரசு பண்ணுவாங்க எல்லா நிலையிலுமே பொருளாதாரத்துல நாற்பது வயசுக்கு முன்னாலும் ஐம்பது வயசுல அஞ்சு வயசு பாத்தீங்கன்னா ஓட்ட காசு தான் வச்சிருந்தேன் ஓட்ட காசு தான் இருக்கு அது கஷ்டமா இருக்கு இன்னைக்கு இருக்குமா ஒரு ஒரு தொழிலாளி இருந்தா ஐநூறு வேலைக்கு போறது ரொம்ப வறுமை கீழே வந்து கையாது அவங்களுக்கு கூட வந்து சலுகை காலையில் கோயில் போன நல்லா சாப்பிட்டு சாப்பிடுவோம்

அதுக்கு முதலாள பொருள் கொடுப்போம் யாராவது வந்தாலுமே தகவல் பார்த்து எதிர்க்க தகவ